அம்மா, அம்மா, எந்திரிங்கம்மா. அம்மா, என்னம்மா ஆச்சு?
சித்தி, சித்தி, கண்ணை திறந்து பாருங்க சித்தி, என்னாச்சு?
சின்ன பொண்ணக்கா, அம்மா எப்படி விழுந்தாங்க?
காலையிலே கொஞ்சம் தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கார்த்தி.
அப்போ ஒருவேளை பிபி தான் லோவா இருக்கும்னு நினைக்கேன். சரி, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன். நீ அம்மையை தூக்கிட்டு வா கார்த்தி. ஆ சரி அத்தா. சின்ன பொண்ணு, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன். கார்த்தியும் நானும் கூட்டிட்டு போயிட்டு வரோம். நீ இங்கே இருந்துக்கோ, சரியா?
எங்க, நானும் வரேங்க.
வேண்டாம் சின்ன பொண்ணு, பிள்ளைகளே ரெண்டு பேரும் தனியாலாம் இருக்கும். நீங்க நின்னுக்க, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
எங்க, அப்ப நான் கூட்டிட்டு போறேங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் போகணும்ல, நீங்க ரெடி ஆகுங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நீங்க டிஃபன் பாக்ஸ்ல மட்டும் வச்சு எடுத்துட்டு போனா போதும். நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பைக் எடுத்துட்டு போங்க, காரை நாங்க எடுத்துட்டு போறோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்பனா நீ போயிட்டு வா. எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி, நான் லீவ் போட்டு வந்துருவேன், சரியா?
ஆ சரிங்க.
கார்த்தி, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா? ஆ சரி.
கார்த்தி, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நான் எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுக்கேன். நம்ம அம்மையை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
அக்கா, நானும் வரேக்கா உங்க கூட.
கீர்த்தி, அம்மைக்கு ஒன்றும் கிடையாது. பிபி தான் லோவா இருக்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ட்ரிப் ஏதாவது போட்டுட்டு நாங்கள் கூட்டிட்டு வந்துருவோம்.
ஆமா கீர்த்தி, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேண்டாம். ஸ்ருதி தனியெல்லாம் இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்துக்கிடுங்க.
அண்ணே, நானும் வாரேனே.
கீர்த்தி, சொன்னா கேளு.
கார்த்தி, நான் கார் எடுத்துட்டு வரேன், நீ அம்மையை கூட்டிட்டு வா.
ஆ சரி அக்கா. அம்மா, அம்மா, எந்திங்கம்மா.
அம்மா, அம்மா, எந்திரிச்சு பாருங்கம்மா. கார்த்தி.
அம்மா, என்னம்மா ஆச்சு? எப்படிம்மா கீழே விழுந்தீங்க?
தெரியல கார்த்தி, காலையில எந்திரிச்சால இருந்தே தலை சுத்திட்டே இருந்துச்சா. நான் அங்கே இருக்கலாம், சோஃபால இருக்கலாம்னு போனேன். நல்லா தலை சுத்திட்டு ஒரு மாதிரி வந்து கீழே விழுந்துட்டேன்.
சரிம்மா, ஒன்றும் இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அக்கா கார் எடுக்க போயிருக்காங்க.
பரவாயில்ல மக்களே, எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஸ்ருதி, ஒரு கிளாஸ்ல தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரியா?
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன் கார்த்தி.
அம்மா, உங்களால எந்திரிச்சு மெதுவா நடந்து வர முடியுமா?
ஆமாம் மக்களே, நடந்துருவேன்.
கார்த்தி, நான் கார் எடுத்துட்டு வந்திருக்கேன், அம்மையை கூட்டிட்டு வா.
வாங்கம்மா, மெதுவா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா. என்ன, நானும் வரேனே.
ஹாஸ்பிட்டலுக்குலாம் போறோம் கீர்த்தி, நீ ஸ்ருதி கூட இங்கே இருந்துக்கோ. நாங்க போயிட்டு ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவோம், சரியா? இல்லைன்னா பக்கத்துல பூமாரி அக்கா வீட்டுல ஒன்று விட்டுட்டு போட்டா?
பரவாயில்ல அண்ணே, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிட்டோம்.
சரி, டோர் எல்லாம் லாக் பண்ணிட்டு இரு.
ஆ சரிண்ணே.
அம்மா, மெதுவா எந்திரிச்சு நடந்து வாங்க.
ம் சரிம்மா.
எத்தே, நீங்க இங்கே இருந்துக்கிடுங்க, நான் டாக்டர் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, பார்த்துட்டு வா.
அம்மா, நீங்க இங்கே இருந்துக்கிடுங்க, நான் டாக்டர் வந்தாச்சான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மக்களே. கார்த்திக் இங்கே என்ன பண்ணுறான்? அவங்க அம்மையை தானே கூட்டிகிட்டு வந்திருக்கால இருக்கு.
அம்மா, இங்க இருங்க, சின்ன பொண்ணு அக்கா இப்போ வந்துருவாங்க. நான் போய் டாக்டர் வந்தாச்சான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, நான் இங்கே இருக்கேன்.
சுவானி.
ஐயோ, இவன் வேற என்கிட்ட வந்து பேசுவானான்னு தெரியலையே. அம்மா வேற பக்கத்தில் இருக்காவ. ஐயோ, பேசிடாத பேசிடாத.
ஆண்டி என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க?
தம்பி நீயா? நான் பின்னாடி இருந்து பார்த்தேன். இது வந்து கார்த்திக் தம்பிலாம் நினைக்கவும் செஞ்சேன். எனக்கு இல்லை மக்களே, நான் சுவானிக்கு தான் வந்து உடம்பு சரியில்லை. நேத்தெல்லாம் அங்கே தோட்டத்துக்கு வந்தாலும் மழையில நனைஞ்சிட்டு இருந்தாலாம். அவளுக்கு காலையில இருந்து நல்ல காய்ச்சல்.
பாவம் சுவானி ரொம்ப டயர்டா இருக்கால இருக்கு.
அம்மா உனக்கு என்னாச்சு மக்களே? அம்மைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன?
ஆமா ஆண்டி, அம்மா காலையில கொஞ்சம் தலை சுத்தி கீழே விழுந்துட்டாவ. லோ பிபி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? நீ தனியாவா கூட்டிட்டு வந்த?
இல்ல ஆண்டி, அக்கா வந்திருக்காங்க. அக்கா வந்து காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்காவ, இப்ப வந்துருவாவ.
ஓ அப்படியா? சின்ன பொண்ணு வந்திருக்காளா?
ஆமா ஆண்டி, நீங்க எப்படி வந்தீங்க? ஆட்டோலையா?
இல்லம்மா, எங்க அண்ணன் பையன் இருக்காம்ல ஆதி, அவன் கூட்டிட்டு வந்தான்.
ஓ, ஆதி வந்திருக்கானா?
ஆமாம்மா, டாக்டர் வந்தாச்சா இல்லையான்னு பார்க்க போயிருக்கான்.
அப்படியா? நானும் டாக்டர் வந்தாச்சான்னு பார்க்கலான்னு தான் போலான்னு இருந்தேன்.
இருமா, அவன் இப்ப பார்த்துட்டு வந்து சொல்லுவான். இருக்காம்னா நம்ம போலாம்ல.
ஆ சரி ஆண்டி.
என்னம்மா டாக்டர் வந்தாச்சான்னு பார்க்க போகலையா?
அம்மா அண்ணா இருக்காங்களா? ஆதியோட அத்தை தான் அவங்க. உனக்கு தெரியும் தான், நீ பேசியிருக்கே தானே கோயிலுக்கிட்ட வச்சு.
ஆமா எனக்கு தெரியும்.
அது பக்கத்துல இருக்குது.
ஆமா மக்களே, எனக்கு தெரியும். சின்ன பொண்ணாக்கா எனக்கு காட்டி தந்தாவ.
அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையாம்மா, அதான் கூட்டிட்டு வந்திருக்காவ. ஆதி டாக்டர் இருக்கானா இல்லையான்னு பார்க்க போயிருக்கான். பார்த்துட்டு வந்து இப்ப சொல்லுவான். டாக்டர் இருக்காங்கன்னா நம்ம போய் பார்க்கலாம், சரியா?
ஆ சரி மக்களே.
ஏக்கா என்ன ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க?
ஐயோ அதை ஏன் கேட்க சின்ன பொண்ணு, நான் இந்த பிள்ளைல நேற்றுக்கெல்லாம் மழையில நினைச்சிட்டு கிடந்தல. நேற்று நைட்ல இருந்தே அவளுக்கு நல்ல காய்ச்சல் பார்த்துக்க.
ஐயா அப்படியா? ஐயா ஆமா, நல்ல காய்ச்சல் அடிக்க. ஏக்கா டாக்டரை பார்த்துட்டீங்களா?
இன்னும் இல்லை சின்ன பொண்ணு, ஆதி கூட தான் வந்தே கார்ல, அவன் பார்க்க போயிருக்கான்.
ஓ அப்படியா, சரி சரி. தி உங்களுக்கு இப்போ பரவாயில்லையா?
ஆ ஆமா சின்ன பொண்ணு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. டாக்டரை பார்த்துட்டு போயிடலாம் வீட்டுக்கு.
ஆ சரி சரி, பார்த்துட்டு போகலாம்.
சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு, இங்கே உட்காரு.
ஆ என்ன வரக்கா. கார்த்தி நீ அங்கனே நிற்க, போய் அந்த சேர்ல இரு. ஆதி டாக்டர் இருக்கான்னு பார்த்துட்டு வந்து நம்ம உள்ள போகலாம்.
ஆ சரிக்கா.
கார்த்தி என்ன இங்கே இருக்கான்? கார்த்தி நீ என்ன இங்கே இருக்க?
அம்மாக்கு உடம்பு சரியில்லை ஆதி, அதனால கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா?
டாக்டர் இருக்காங்களா?
ஆமா டாக்டர் இருக்காங்களா, இப்போ வருவாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காவ.
அப்படியா, சரி சரி. உட்காரு ஆதி.
ஆதி டாக்டர் இருக்காங்களா? ஆமாக்கா இருக்காங்க, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காவ. அப்படியா, சரி சரி.
ஜெசிகா, பேஷண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லுமா. ஆ ஓகே டாக்டர். நிறைய பேர் இருக்காங்களா? இல்லை டாக்டர், ஒரு 3-4 பேர் இருப்பாங்க. அப்படியா, சரி அப்போ வர சொல்லுங்க. எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணுமா, அதனால தான். ஆ சரி டாக்டர், ஒரு 3-4 பேர் தான் இருப்பாங்க, டக்குன்னு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆ சரி ஜெசிகா, அப்போ வர சொல்லு. ஆ okay doctor. Excuse me, doctor வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் யார் இருக்கீங்களோ அவங்க வாங்க.
ஆ சரி மேடம். ராணியக்கா, சுவானிக்கு நல்ல காய்ச்சல் அடிக்கி, ஃபர்ஸ்ட் அவளை கூட்டிட்டு போங்க.
அவங்களும் நல்லா கலையாம இருக்காங்களா, ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டிட்டு போ சின்ன பொண்ணு.
வேண்டாம் ராணியக்கா, அவங்க கொஞ்ச நேரம் அதில் படுத்துக்கிட்டு, இவளுக்கு நல்ல காய்ச்சல் அடிக்கி, நீங்க கூட்டிட்டு போங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. சுவானி எந்திரிச்சு வா.
எம்மா, எனக்கு நல்லா தலை சுத்தால இருக்குமா. ஏட்டி, மெதுவா நடந்து உள்ள போயிரு.
சுவானி, சுவானி, சுவானிமா, என்னம்மா ஆச்சு? சுவானி, எந்திரிமா.
இவன் என்ன அவகிட்ட போயிருக்கான்?
இந்த பையன்.
சுவானி, சுவானி, எந்திரி.
சுவானிமா, என்ன மக்களே ஆச்சு? யா மக்களே இப்படி விழுந்து கிடக்க?
ராணியக்கா, ஒண்ணும் இல்ல, இருங்க, நான் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
ஐயோ, இந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, பொத்துனு கீழே விழுந்துட்டாளே.
இங்க என்ன நடக்கு?
சுவானி, எந்திரி சுவானி. சிஸ்டர், இவங்களை எங்க தூக்கிட்டு வரணும்?
வாங்க, இந்த ரூம்ல எடுத்துட்டு வாங்க.
ஆ, இதோ வரேன்.
சின்ன பொண்ணு, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல, எப்படி கீழே விழுந்துட்டாளே.
ஏக்கா, ஒண்ணும் இருக்காதுக்கா. அவ காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடலன்னு சொன்னீங்களா, அதனால தான் அவ கீழே வந்திருப்பா. உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்களா, இருங்க, வெயிட் பண்ணுவோம். ஏத்தே, நான் உள்ள போய் பாக்கத்தே. ஆதி, இருமா, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்களா. சோனிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
மக்களே, அவளுக்கு என்னாச்சு? டாக்டர் பார்க்காங்களா?
ஆண்டி, ஒன்றும் இல்லை ஆண்டி, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
கார்த்தி, நீ அம்மையை கூட்டிட்டு டாக்டரை போய் பாரு.
இல்லக்கா, நான் வெயிட் பண்ணுங்க, அவளுக்கு என்னாச்சுன்னு.
கார்த்தி, உங்க அம்மா நிக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியா?
இல்ல, அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம், எனக்கு பயமாயிடுச்சு, அதான் அப்படியே தூக்கிட்டு போயிட்டேன்.
நீ அம்மையை கூட்டிட்டு டாக்டர் போய் பாரு.
அக்கா, அவளுக்கு ஏதாச்சும்.
அவளுக்கு ஒன்றும் ஆகாதுல, அவங்க அம்மா இங்க நிக்காங்களா, அவங்களே பேசாம இருக்காங்க, உனக்கு என்ன?
அக்கா, அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணா என்னால தாங்கவே முடியாது.
சரி, நான் இங்க நின்று பாத்துக்கேன், நீ அம்மையை கூட்டிட்டு உள்ள போ.
ம், சரிக்கா. அம்மா, வாங்கம்மா, நம்ம டாக்டர் போய் பார்ப்போம்.
இரு மக்களே, அந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல, பார்த்துட்டு போவோம்.
அவங்க அம்மா அக்காலாம் நிக்காங்களா, நம்ம உள்ள போய் டாக்டரை பார்த்துட்டு வருவோம்.
அப்படியா, சரி.
அவ மயக்கம் போட்டு விழுந்ததும் இவன் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு போறான்னு தெரியலையே. நான் கூட யோசிக்கல அவளை தூக்கிட்டு உள்ள எடுத்துட்டு போகணும்னு சொல்லி. விழுந்த ஒரு செகண்ட் கூட அவன் யோசிக்கல. ஒருவேளை, ச்சே, என்ன ஆதி, நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? இந்த சுச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் இப்படிதான் யோசிக்குவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, நீ எதுவும் யோசிக்காத.
வாங்க, உள்ள வாங்க.
இம்மா, இதுல இருமா.
சொல்லுங்கம்மா, என்ன செய்யி?
டாக்டர், காலையில எந்திரிச்சாலே ஒரு மாதிரி தலைவலி, தலை சுத்துதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. மாதிரி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தலை சுத்தி கீழே விழுந்துட்டாவ, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? இப்போ எப்படிம்மா இருக்கு, பரவாயில்லையா? ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, பிபி செக் பண்ணிடுவோம். நர்ஸ், பிபி செக் பண்ணுற கிட்ட எடுத்துட்டு வாங்கம்மா. மேடம், இந்தாங்க. ஆ, இங்கே வைம்மா. அம்மா, கையை காட்டுங்க, பிபி செக் பண்ணிடுவோம்.
டாக்டர், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பிபி லோவாக இருக்குது, அதனால தான் தலை சுத்து மாதிரி வந்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஒரு இன்ஜெக்ஷனும் எழுதி தரேன், மாதிரி டேப்லெட்ஸும் எழுதி தரேன். டேப்லெட் எல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. மாதிரி இங்கே இருக்கிற ஃபார்மசிலே வந்து டேப்லெட் எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ, சரிங்க டாக்டர்.
அம்மா, நிறைய தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, சரியா? ஆ, சரி டாக்டர். சரி, கூட்டிட்டு போங்க. ஒரு 3 நாளைக்கு டேப்லெட் எடுத்து தந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு மதியம் இன்னொரு வாட்டி கூட்டிட்டு வாங்க.
ஆ, ஓகே டாக்டர். அம்மா, வாம்மா.
போயிட்டு வரேம்மா. ஆ, சரி.
ஜெசிகா, அவ்வளோதானா? இன்னும் பேஷண்ட்ஸ் இருக்காங்களா? இன்னும் ஒரு பேஷண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தலை சுத்தலா இருக்குன்னு கீழே விழுந்துட்டாவ. அதனால அங்கே பெட்ல படுக்க வச்சிருக்கோம். ஓ அப்படியா, சரி அப்போ நான் வரேன். ஆ okay doctor.